அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜிமா, நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி உம்ரா வந்திருக்கீங்க அர்-ரவ்ளா ஹஜ் சர்வீஸில். உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது?
நினைச்சதை விடவே ரொம்ப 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 சிறப்பாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்,
குறைன்னு சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே மனசுக்கு நிறைவாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்,
உம்ரா செஞ்சது ஃபுல்லாகவே திருப்தியாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னும் சொல்லப்போனால் நம்ம பயானில் கேட்டதையும் புக்ஸில் படித்ததையும் நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது. அது நீங்கள் அந்த விளக்கம் சொன்னது எல்லாமே வந்து நம்ம முன்னாடி இருந்து கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரியே இருந்தது.
மாஷா அல்லாஹ், மாஷா
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இன்ஷால்லா நாங்கள் வந்த மாதிரி எங்கள் ஃபேமிலிலையும் எல்லாருமே உங்கள் உம்ரா சர்வீஸில் வரணும் அப்படிங்கிறது இன்ஷால்லா துவா பண்ணுறோம் நாங்கள்.
மாஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக.
சரிங்க. உங்களை அஞ்சு முறை அஞ்சு ஜியாரா கூட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கோம். அதெல்லாமே உங்களை கூட்டு போய் காமிச்சாங்களா?
ஓ, எல்லாமே கரெக்டாக பண்ணீங்க. இன்னும் நிறைய இடங்கள் நாங்கள் பார்த்தோம். இன்னும் நிறைய பேர் போனவங்க சொன்னாங்க.
மாஷா அல்லாஹ்,
அவங்க கூட எங்களுக்கு சொன்னாங்க, இவ்வளோ இடங்கள் நாங்கள் பார்க்கல அப்படின்னு.
மாஷா அல்லாஹ்,
நிறைய இடங்கள் நாங்கள் பார்த்தோம். அதில் ரொம்ப திருப்தியாக தான் இருந்துச்சு. அது
அல்ஹம்துலில்லாஹ். வேறு ஏதாவது குறைகள் இருக்குங்களா ஹஜிமா?
இல்லை, எதுவுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், மனசு நிறைவாக தான் இருந்துச்சு. எல்லாமே
உங்களை கூட்டிட்டு வந்தவங்க, இங்கே கூடிய இருக்கக்கூடிய இமாம்கள், ஸ்டாஃப்கள் எல்லாம் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க?
எல்லாருமே நல்லா கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. குறிப்பாக நாங்கள் வந்து மூணு பேருமே ஜென்ஸ் இல்லாமல் வந்திருக்கோம் தனியாக. ஆனால் அந்த இதுவுமே எதுவுமே இல்லை. நல்லா சேஃப்டியாக நல்லா கண்ணியமாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ் ஹஜிமா, இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.
கண்டிப்பாக இன்ஷால்லா, கண்டிப்பாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேக்கிங்ல இருந்து எல்லாத்துல இருந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணீங்க.
சொல்லுங்க ஹஜிமா.
அது நாங்க ஆம்பளை இல்ல துணை தெரியல, ஆனாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, எல்லா இடமும் பிடிச்சது.
ஆ
ஆனா நீங்க ஹெல்ப் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, எங்க எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா
நான் எல்லாத்துக்கும் துவா
கண்டிப்பா இன்ஷால்லா, கண்டிப்பா
அல்லாஹ்.
செய்யறோம். இன்னும் என் பையன் என் மருமகன் எல்லாரும் வரணும்னு முதல்லயே நாங்க ஃபோன் பண்ணியே சொன்னோம் விசாரிக்கிட்ட.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் அவங்களுக்கும் அந்த நசீபை, அந்த பாக்கியத்தை நசீபாக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அதான் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வரணும்.
சீக்கிரமே அந்த மண்ணை மிதிக்கக்கூடிய பாக்கியம் உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் அல்லாஹ் தரட்டும்.
இன்ஷா அல்லாஹ். அவங்க கூட சேர்ந்து நாங்களும் வரணும் இன்னொரு தடவை.
ஆமீன், ஆமீன், ஆமீன் இன்ஷா அல்லாஹ்.
அத்தனை ஆசை இருக்கு. போகவே மனசு
குடும்பத்தோட வாங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் சிறப்பாக கவனிச்சுக்குவோம்
பிரியறதுக்கும் மனசு இல்லை, போகிறதுக்கும் மனசு இல்லை. வரும்போது எப்படி வந்தோம், ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அர்ரவுலா இருக்கக்கூடிய
கண்டிப்பா
கண்டிப்பா
எல்லாருக்காகவும் அல்லாஹ் அர்ரவுலாவுடைய வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் சலாம்.